கும்பகோணத்தில் மாநிலங்களவையில் அம்பேத்கரை பற்றி இழிவாக பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கைது செய்ய கோரியும் பதவி விலக வலியுறுத்தியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வழக்கறிஞர் அணியினர் கண்டன ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர். மாநிலங்களவையில் டாக்டர் அம்பேத்கர் பற்றி இழிவாக பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பதவி விலக வலியுறுத்தியும் கைது செய்ய கோரியும் தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் ஒருங்கிணைந்த நீதிமன்றம் முன்பு வழக்கறிஞர்கள் சங்க தலைவர் விவேகானந்தன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநகர மாவட்ட செயலாளர் ராஜ்குமார், அம்பேத்கர் தொழிற்சங்க செயலாளர் அண்ணாதுரை, வழக்கறிஞர்கள் ஜெயபாண்டியன், ஐயப்பன் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கையில் அம்பேத்கர் திருவுருவ படத்தினை வைத்துக் கொண்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
சொல்லுங்கள் சார்.
இந்திய நாடாளுமன்றம் உருவாவதற்கு காரணமாக இருந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை வடிவித்து தந்த புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை நாடாளுமன்றத்தின் அவையிலே சங்கி தலைவன், ஆர் எஸ் எஸ் தலைவன் அமித்ஷா அவமதித்து பேசியிருப்பது ஒட்டுமொத்த தேசத்திற்கும் அதிர்ச்சி அளிக்கிறது. உடனடியாக அமித்ஷா நாடாளுமன்ற அவையிலே மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் உடனடியாக அமித்ஷாவை மத்திய பாஜக அரசு உடனடியாக அவரை உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று இன்றைய தினம் கும்பகோணத்தில் வழக்கறிஞர்களும் விடுதலை சிறுத்தைகளும் ஒருங்கிணைந்து ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறோம். உடனடியாக அமித்ஷாவை பதவி விலக்கம் செய்ய வேண்டும், அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒரு சீர்குலைவை ஏற்படுத்திய அமித்ஷா மீது வழக்கு பதிவு செய்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவரை கைது கைது செய்ய வேண்டும். உடனடியாக அமித்ஷாவை பதவி விலக்கம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
உங்கள் பேர் சார்?